சன் டிவியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க ethirneechal serial இப்போது கிளைமேக்ஸ்க்கு வந்துச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுலேருந்து ஃபேன்ஸ் பலருமே ரொம்ப அப்செட்டில் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சீக்கிரம் சீரியலை முடிக்காதீங்க, ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட ரெக்வஸ்ட்டை தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நோட் பண்ண எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை கேரக்டர் பண்ணுற சத்யா ஃபஸ்ட் டைமாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் டிஆர்பி வைஸ் டாப் ரேட்டிங்கில் இருக்க சீரியல் அப்படின்னாலே எதிர்நீச்சல் தான். எதிர்நீச்சலில் இருக்க ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனி ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் ஸ்பெஷலாக ஆதி குணசேகரனோட கேரக்டருக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் அவரை ரீப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஃபேன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அப்செட்டில் இருந்தாங்க. இருந்தாலும் சீரியலோட கதை பிடிச்சி போய் பல பேர் சீரியலை கண்டினியூஸாக பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இந்த நிலையில் சீரியல் இப்போ எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சவொடனே ஃபேன்ஸ் பலரும் அப்செட் ஆகி அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இதை நோட் பண்ண ethirneechal serial ஆக்ட்ரஸான சத்யா தேவராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாத்தையும் அப்செட் பண்ணி தான் ஆகணும், இதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இன்டெரக்டாக எதிர்நீச்சல் சீரியலோட கிளைமேக்ஸை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை ஓப்பன் அப்பாக பேசியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் ஒருத்தருக்கு இருக்க ஃபாலோவர்ஸை வச்சு அவங்கள முடிவு பண்ணாதீங்க. நம்பர்ஸ் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆக்டர்ஸ்க்கு அவங்களோட திறமை தான் முக்கியம். ஸோ திறமையை மட்டும் பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் கவுண்ட் இருக்குது அப்படின்றத நோட் பண்ணாதீங்க. நிறைய பேர் இதை பெரிய விஷயமாக்கிடுறீங்க. இது பெரிய லெவலில் பார்க்கப்படுது. ஒருத்தர் பாப்புலராக இருந்தால் தான் அவங்க ஆக்டர் அப்படின்னு எல்லாம் கிடையாது. அவங்களோட திறமையை வச்சு முடிவு பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ரீசெண்ட் டேஸாக எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரியோட கேரக்டர் வரவே இல்லை. அதுதான் இன்டைரக்டாக சொல்கிறாங்களா இல்லை வேற எந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.